கேள்போ கேள்போ பேகத்த நாய.
ஹே ஏலங்குஞ்சி ஏலங்குஞ்சி
अच्छा बहुत अच्छा बहुत अच्छा।
யாரா வாதுக்கு ஓட்டணும் நம்ம ஆளுங்க. ஆஹா வாவுன்றானுங்க.
கேள்போ கேள்போ பேகத்த நாய.
अच्छा
ஆனா நம்ம ஆள் வந்துக்கிறாங்க ஓய்ங்க.
அச்சா அச்சா சலாம் சலாம் சலாம்.
बहुत अच्छा बहुत अच्छा।
சலாம் சலாம்.
अच्छा नहीं अच्छा नहीं मेरा ना अच्छा नहीं மேப்பானான்.
அச்சனை மேரானா நீ ரெண்டு பேரும் வாத்து ஓட்டு விட்டு ஏர்ல மாத்தி மாத்தி மெய்ப்பானா. அச்சனை
அட பேகத்த நாய.
சொல்ற வெளியூர் நாயா யாரு நாயன் வந்ததுங்க?
ஏய், நம்ம நாடு
என்ன வெங்காயம் நாயன் தெரியுமாண்ணா?
வெங்காய நாடு என்ன நாடு? வெங்காய நாடு வெங்காய நாடு வெங்காய நாடு.
நாடுனா
நாடு என்ன நாடு? என்ன வெங்காய நாடு தெரியும் தெரியாது சொல்லு. வெங்காய நாடா யாரு
உங்க அந்த ஊர் நாட்டார் போல தொப்பலாங்க உன்ன.
ஏய் எங்க இருக்குடா?
How how நம்ம ஆடு தானே என்ன?
ஏய் நாடு என்ன நாடு சொல்றா?
டேய் டேய்
ஏய்
டேய் டேய் தேவடா பையா பட்டு பட்டு அடிக்கிறா.
எப்பா
டேய் அடி உங்க வாத்தாடி உங்க மாதிரி குறிக்காரன்.
எங்க இருக்குது?
கேள்போ
ஜோ ஜோ ஏய் ஜோ ஜோ ஜோ
நாடு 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 நகிரி.
நிமிர்ந்த
எங்கடா வாதச்ச நகரி தேசம்?
தோ மாமனோட பாருங்க
நம்ம நாடு நகிரி தேசம். நகிரி சொல்ல நகிரி.
நகரிய.
அச்சா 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 அச்சா.
ஆச்சா ஆச்சா. ஓ உங்க அப்பா யாரு?
நம்ம தந்தை குத்து மாதச்சர் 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 பேகத்தனாய் நெருப்பு போடுறான்.
உங்க அப்பா குத்தி போய் தோன்றானா?
அச்சா.
நீ முறை போய் தோன்றதுக்கு
அச்சா பேகதன மாதச்ச டேய் தந்தை பேர் என்ன சொன்னார் எஜமான்?
எங்க அப்பா குத்தி போய் தோன்றான், குத்தி போய் தோன்றான்.
குத்புதீன் சிங்.
ஏய்
குத்புதீன் சிங் அண்ணா என்ன சொல்றாரு மாதச்ச?
ஏய் யாருண்ணா மனுஷா?
குத்புதீன் சிங் தந்தை.
அவங்க அப்பா குத்து குத்து சிங்.
அச்சா டேய் டேய் குத்புதீன் சிங்.
அப்பா குத்து சிங் குத்து சிங்கா. பாய் பாய் how பா பாய்
நாடு நகரி தேசம். நரி நகரி. டேய் டேய் அங்க கை
சலாம்
கை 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 சாப்பிடலையா?
பாய் பாய்.
சாப்பிடல.
டேய், என்ன அங்க என்ன வச்சுக்கிறாங்க?
பாய்.
என்ன நடக்குதாங்க? சொல்லு சொல்லு.
பாய். யா நமஸ்காரம்
தாய் தாய் யாரு?
யாரு?
பாய். உன்னை பெத்தது யாரு?
டேய்
தாய் தாய்
உங்க அம்மா ரொம்ப சிரமம் போட்டுருப்பானா நீ உன்னை பெத்தது.
டேய், தாய் தாய் அன்னை.
ஆஷா ஆஷா ஷா ஷா சொல்லு.
சா சா உங்க அம்மா தோசா.
டேய் ஷா ஆஷா
ஆ
ஏய் ஷா.
என்னப்பா? ஆ அவங்க அம்மா பேர் ஆசா பேகமா.
ஆ பத்தியா? எப்பா.
ஏன் அவங்க அம்மா நீ வச்சிருந்தேன்னா அது முன்ன தெரியும் சுட சுட.
கப் கப்
அவங்க அம்மா எப்படி சொல்லுவாங்க தெரியுமா?
ஆ ஆ.
டேய் கேள்வியா கேப் சொல்லுவாங்கடா.
ஹே, ஐயோ.
ஹேய்,
நீங்க அம்மா
நகிரி தேச ஆளக்கூடிய அப்துல்,
ஒடியா பசங்க மட்டன் ஒருத்தன் தூக்க மாட்டேங்கிறான்.
டேய் டேய் டேய்.
நகிரி தேச ஆளக்கூடிய அப்துல்.
ஆ அப்துல்
அப்துல்
ஆனா போடா அடிங்க அம்மா.
அப்துல்
நடா பேர் வைக்கிறீங்க.
அரே மாதாச்சர்.
அவங்க அம்மா பேர் குத்து பேசுங்க, இவன் பேர் காதல் பியா
அச்சா, ஏய் குத்புதீன் சிங்.
ஏ ஹரியாமிக்கியா
சொல்றா. தேடியா பையா யாருக்கு யார் தேடியா பையனு? How
காதர்
காதர் காதர் சொல்லு. அப்துல் காதர், அப்துல் காதர் அன
அப்துல் காதர்.
அப்துல் காதர் பாய்.
அப்துல் காதர் சொல்றா.
ஏடா உடம்பு மாட்டினா
நகிரி தேச ஆளக்கூடிய அப்துல் காதர் எல்லாரையும் சலாம் போட்டு சொல்றா.
பாய்.
பேகர்த்த நாயா
அங்க பாரு, காலத்துக்கு கை கட்டினாங்க பாரு, அது கேட்டு போறாங்க பாரு.
அடிக்கிறதுக்கா?
ஆ பாய் மரியாதை
சலாம் சலாம் போட்டு சொல்லு.
பாய் பாய்.
மரியாதை மரியாதை கொடுக்கிறார் மாதாச்சர்.
சலாம் மச்சான் சலாம்
இங்க இப்படி போய் இப்படி எங்க
பாய்.
சலாம் போடுறா.
போய் இப்படி வருது.
சலாம் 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 போடுறா.
ஹேய்
பேகர்த்த நாய் எல்லாரையும் சலாம் போட்டு சொல்றா இனிமேல்.
ஆமா இந்த ஊரு கலெக்டர் போடுங்க வந்து
அச்சா மாதாச்சர், நிம்மதி யாத்ததா? எஜமான அருகாமையில் இருக்கக்கூடிய நிம்மதி யாத்ததா?
பாய். சயா அதான்
அப்துல் காதர் எஜமான்.
இவரு கோழி அறகிறவர், இவரு மயிரை புடங்கிறவரு.
எஜமானா? யார் மயிரா சொல்லு? யார் மயிர்? யார் மயிர்? ஹேய் சுல்தான் மந்திரி சொல்லு பார்க்கலாம்.
ஏழரை நின்றுக்குது நோ தள்ளி விடுற அப்படி.
சுல்தான் மந்திரி மாலாச்சார்.
சொல்லு.
என்ன மந்திரி?
நோ ராஜனா தூங்காரங்க அம்மா தலைவருக்கா இவதான் சுல்தான் பாயா
என்ன சொல்லக்கூடாதா? என்ன பாய்?
சுல்தான்
சுல்தான் சுல்தான் சுல்தான் சுல்தான் சுல்தான் ரா மாதாச்சார்.
பாய்.
சுல்தான் பாய்.
இனிமேல் தமிழ்.
நிம்பல் தமிழ்
நிமல்
அட தமிழ்நாட்டு நாயா
சொல்றா.
சொல்றா. நாங்க அம்மா ஊரு போறீங்கனாயா? யார்
ஐயோ, யார் சொல்றா?
ஏலங்குரி ஏலங்குரி கீரை உனக்கு தேவடியா போய் எலப்பாக்க போகும்போது இப்படிதான் போன நீ கீரை உனக்கு.
ஏய் டேய் தமிழ் தமிழ் என்ன தெய்வத்தை குமர்தா தமிழ்.
பாய் நிம்பல் தமிழ் பாய் நீ உட்கார், நீ உட்கார், நின்னு நான் வராது வாயில. பாய் சுதா பாய்
சொல்றா
இரா கேள்வி சொல்றா
என்ன தெய்வத்தை குமர்றான்?
என்ன இரா கேள்வி அவன் கேக்குறான், அவன் கேக்குறான், இவன் குளிக்கிறான், இவன் குளிக்கிறான், அவன் கேக்குறான்.
ஏய் ஏய்
அவன் இவன் என்னது?
பாய் எஜமான் பாய் சலாம் சலாம் பாய்.
இது கீழே காட்டுற.
என்ன பாய்?
சலாம் சலாம் அச்சா அச்சா சர்ச்சுடா.
ஆ பாய், நான் குழந்தை சக்தி நடப்பு பாய்.
யாரு? என்ன சத்து? என்ன சத்து?
பாய் உட்கார் பாய்.
ஏய்
நோ இந்த வணக்கண்ணா.
ஹே ஹே இந்த கூ
நோ எனக்கு பெரிய போட்டுன்னு வாங்கி வரேன்.
ஹேய்
ஐயோ
சாம்பார் போட்டு நான் வாங்க வாங்க வாங்குறேன்.
ஐயோ தண்ணி வாங்கி கொடுக்க சொல்றேன் கம்னு.
யானா பாய்
இனிமேல் தமிழ் என்ன தெய்வத்தில் கும்பிடு மாதாச்சார்.
எங்க தெய்வம் மாரியாத்தா.
மாறி வந்தால கும்பிடுறான் தமிழ்.
டேய் அடா சாடுங்க பார்த்தோன்னே மாரியாத்தா மாறி ஓத்தலாவா?
ஆச்சா எத்தனை என்ன தெய்வமா? சிவன் என்ன தெய்வம்?
கங்கம்மா.
எங்க கும்பிடுறான்?
ஆ உங்க அம்மால கும்பிடல, உன் பொண்ணு காயத்ரி கும்பிட்றான்.
யாருக்கு வேற என்ன தெய்வம்?
சூத்து காட்டு எல்லாமா நம்ம சூத்து காட்டுறாங்க.
சூத்துக்காட்ட என்னவா கும்பிடுறான் தமிழ்.
இருந்தாலும் செட்டப் பாவாடத்து மேல மூடு. ஊத்து காட்டு எல்லாமே சூத்து காட்டு.
ஆச்சா வேற என்ன தெய்வம் இருக்குதா?
ஆண்டு ஆத்தா ஆண்டு ஓத்தலா எப்பா
ஆரதி வந்தால கும்பிடுறான் தமிழ்.
சரிங்க லைனா.
எங்க மாமால கை வச்சுட்டாங்க கை வை குரு.
யாரு?
நான் ஆண்டு ஆத்தாடுறேன், ஆண்டு ஓத்தாடுறேன். இவன் எவ்வளவு இருக்கும் பாய்? எங்க மாமாட்ட இதுக்கப்புறம் என் மேல கை வச்சா ரெண்டாயிரம் தான்.
என்ன
சும்மா வாயை பத்தி காலையில விட்டு அந்த சும்மா இருக்காதா?
என்னத்தை செய்கிறான்?
யாரு சொல்றான்? கேக்குற கேள்வி
நான் இறந்து சொல்றேனா?
சம்சாரி மாமா நீ.
ஏய் சண்முகா, நானா இறந்து தோன்றா?
மாமா நீ சம்சாரி என்ன?
சம்சாரி இல்லடா, கத்தி அதுக்கு புளியா மரத்தை என்ன சரிக்கிறவன்.
ஏம்பா சைலண்ட்.
விவசாயம் தொழில் செய்யறான்.
ஆமா பாவம் 3 ஏரம் சம்பாதிச்சிட்டான் பாவம்.
அச்சா பாலாச்சா டேய்.
சேர்த்து சேர்த்து வைக்கிறான். ஒரு ஏரம் நான் வாங்கலாம்னு பார்த்தான் தப்பி போச்சு.
மண்ணு வைக்கிறான், மண்ணு வைக்கிறான், இன்னைக்கெல்லாம் மண்ணு வைக்கிறான்.
பாய் இவனுங்க இவன் முன்னாடி கேட்டு நோண்டுற வேலையே தான்.
இருக்க முடியும்னா
அச்சா பாலாச்சா.
அந்த வெரப்புல ஒரு பிள்ளை நலஞ்சா தெரியும்
மண்ணை வலிக்கிறான், மண்ணை வலிக்கிறான், வெந்த சோத்தை தின்றான்.
பாய். நேற்று இருந்தாலும் இவங்க பொண்டாட்டி வெரம்பால 10 நோண்டி வந்தாங்கன்னு கேளு.
வெந்த சோத்தை தின்றான், உடம்புல வலுவாக இருக்கும்.
ஏய்
உடம்புல வலிவாங்க இருக்கான்.
பாய் அதாங்க இன்னும் சாணம் இருக்கிறான் பக்குவாசிங்கிற காலத்துக்கு வைக்கணும்னு ஆட்டி ஆட்டி
அச்சா
நம்ம துளுக்கு ரொட்டியா சுடுது.
மாம்சா
சொல்லு.
ரொட்டியா சுடுறான், மேல வெள்ளட்டி ஏறி வைக்கிறான்.
ஏறி
நை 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 நை.
அச்சா நை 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 நை. கோழி கறி வச்சுக்கினா நொதுக்கு நொதுக்குன்னு போவோம். அதனால விளையாட்டுக்காக கறி வச்சுக்கிறான்.
குட்டிக்கறி சாப்பிடுறான், வெள்ளாட்டுல குட்டிக்கறி.
நீங்க
மாமா அது கூட இல்ல, நம்ம ஆடு நீ போல காட்டுல மேட்டு மேய்ச்சி நிக்கிறாள். நம்ம நம்ம மேய்க்கிறோமா?
அச்சா பகுத்தச்சா நம்ம நீ நான் மேய்க்கிறோமா? ஷா வச்சுடுவோம் உன்னை.
மேய்ச்சி போய் விற்கிறோமா?
அச்சா
நம்ம போய் கேட்டா வயசான ஆடு கறி நம்ம கொடுக்குறானுங்க.
ஆமா,
குட்டிக்கறி இவனுக்கு திரும்புறானுங்க பாரு.
ஓய்
பாரு,
ரொட்டியை சுடுறான், வெள்ளட்டி கறி வைக்கிறான், முட்டி வைக்கிறான், மதியம் நல்லா பிரியாணி சாப்பிடுறான், காலையில ரொட்டி சாப்பிடுறான். குதிரா குட்டி பாலே மைக்கு சாய்போ சாய்போ சாய்போ.
மாமா இது பாரு, வண்ணாஞ்சால் மாதிரியே இருக்குது பாரு. ஒரே பிளேட் போட்டான் 3 வண்ணோட அவங்க ஹோட்டல் மட்டுமே. இவங்க ஹோட்டலையும்
அச்சா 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 குதிரை குட்டி பாலே மைக்கு மைக்குங்கிறான் சாய்போ.
ஆமா ஆமா.
தந்திர வியாபாரம் சாய்போ, தந்திர வியாபாரம்,
என்ன வியாபாரம் செய்யறான்? தமிழ்நாட்டிலேயே ஏமாத்தி போய்க்கிறோம் நீங்க வரைக்கும் தான்.
அச்சா
தமிழ்நாட்டிலேயே ஏமாத்தி போய்க்கிறோம் நீங்க வரைக்கும் தான்.
அச்சா
சைலன்ஸ்.
ஏ மகஜ தந்திரமா வியாபாரம் செய்து பழகிறான்.
தந்திர வியாபாரம்.
என்ன வியாபாரம்?
ஆமா, மாந்தோப்பு வேலை எடுக்க தின்னுமா, கொய்யாத்தோப்பு வேலை எடுக்க தின்னுமா, பேசி மாயம் விற்கிறது தின்னுமா, வந்தவாசி கோரப்பாய், சிறுங்கோரை பெருங்கோரை.
அச்சா அச்சா
இனத்தை
மாமா இப்பதான் ஞாபகம் வருதியா? யோ பாய், ஒரு பாய் ஊத்துட்டு போனியா இந்த ஆள் போன கல்யாணத்துக்கு? நான் பாய் அந்த பாய் 10 நாள் பஞ்சு பஞ்சா ஓடி பஸ் பாய். அது பாய் மேல தப்பா மறுப்புல மேல தப்பா? பாரு, ரெண்டு பேர் மேல தப்பு பண்றான்.
பாம்பு வேலைக்காரன் ரெண்டு பேர்
எங்க நைனா
இனத்தை சந்தம் செய்யறான். நமது 4 கப்பலு ஒரே பெண்ணு நங்க பூமி பெருமை வளர்க்கிறான், சந்தோஷம் வளர்க்கிறான்.
ஒரு பொண்ணா?
ஒரே பெண்ணு
ஆனா ஓல்ட பாசையா இந்த பாரு, எங்க மாமா இன்னைக்கோ நான் சாகிற மாதிரி இருக்கிறான்.
சாவ போறானா?
உன் தட்டி விட்டா ஒரு 3 பொண்ணு, இவன் ஆம்பளை.
யோ இந்த 5 கப்பலியா
கப்பல் வியாபாரம், கப்பல்.
ஒன்னு 3 கப்பலு, உந்து 2 கப்பலு, தயானந்து 3 கப்பலு, உந்து 2 கப்பலு. எங்க தண்ணி விட்டா போகுமா?
அரே மாதச்சல் பேர் அந்த நாய
யோ கப்பல் வந்து தண்ணியில் தான் போகும், தண்ணியில் உள்ள
தண்ணிய கப்பல
கொடா கொடா நான் கொடுக்க சொல்லியா
பாய். உன்ன என்ன கப்பல்?
பின்னி எடுத்துருவேன்.
எங்க மாமன் 3 கப்பல் கத்தி கப்பல், 3 கப்பல், இந்த பேர் கப்பல், 3வது கப்பல் சார்பா நிக்குது இப்போ.
அச்சா
ஏன்னா என் கதை தூங்குறானா?
மாமா
ஏன் கதை எத்தனை தூக்கணுமா?
நீ கப்பல் வியாபாரி தானே?
அது பார்த்தாலும் அங்க போறான் இருந்தாலும் எனக்காக மூணு பொண்ணா என் மூணு போன்றான் இருந்தாலும் மூணு பொண்ணு இவங்களை சம்பாதிச்சு போட போறாங்களா? இல்ல அவங்க தான் எனக்கு சம்பாதிச்சு கொடுக்க போறானா?
மாமா உன் திறமைய
என் பசங்க கஷ்டம், என் கஷ்டம் பேசக்கூடாது.
நல்லா ஆடுறேன்.
கத்தியா
தந்திர வியாபாரம் செய்யற நித்த சேர்ந்தவன்.
பாய் எங்க மாமன் ஒரு கிண்ணம் ஊத்தி நல்லா இருக்குதா இல்லையா கிண்ணம்?
டேய் மாம்த சொல்லுங்க.
காலு பின்னி எடுத்துருவேன்.
தேச விசாசம் விசாரிக்கிறான், பதில் அளிக்கிறான்.
அச்சா
அல்லிமான் ஜல்லிமான் அப்துல் ரஹிமான்,
அல்லி
அல்லிமான் ஜல்லிமான் அப்துல் ரஹிமான்,
அல்லி மஞ்சள்
அவர் அவர் கோலமேனில் மந்தானாரா மந்திரி.
பத்தானார்
அல்லிமான் ஜல்லிமான் அப்துல் ரஹிமான்,
அல்லி மஞ்சள்
அல்லிமான்
பாய் என்ன பாய் எனக்கு கட்டி வச்சுதானே பவனா சிரமம் போறாரு பாய் எழுபது பாய் எப்படி அல்லிமான் ஜல்லிமான் இப்படின்றாரு.
அல்லிமான் என்ன எப்படி நடக்கிறாரு? அதே மாதச்சர் பெரிய எஜமான்லாம் எப்படி நடப்பாங்க?
அது எஜமான கிடையாதா
ராஜ நடை.
அல்லிமான் ஜல்லிமான் அப்துல் ரஹிமான் முதல் கட்ட பிரதிநிதிகள்.
அப்துல் ரஹிமான் அனைவரும் பெருமை பெற
பாய்?
நகிரி
வந்துவிட்டார்கள் எஜமான்.
மொத்த பேரும் பாய்
துப்பாக்கி தூக்கி தோளில் மாட்டி,
துப்பாக்கி தூக்கி
துப்பாக்கி தூக்கி தோளில் மாட்டி,
துப்பாக்கி
துபு துபு சூடா
அல்லி மஞ்சள்
போர்ப்படை வீரர்கள்.
துப்பாக்கி தூக்கி தோளிலே வைத்து துபீர் துபீர் என்று சொல்லக்கூடிய போர்ப்படை தளபதிகள்
எல்லாரும் பாய் பேசி என்ன ஒரு இருசல் கேக்குது,
நகிரத்தில் எதுவும் குறை கிடையாது.
எந்த ஊரும் இல்ல.
என்ன இறைச்சல்?
மன்னரே கொலை கேளு, மன்னரே கொலை கேளு, உன் மகளை அவள் பூஜை செய்யும் போது யாரோ ஒரு சுந்திர புருஷர் அழத்தோடு.
ஐயோ நான் என்ன செய்வேன் எனங்கமோ பதறுதையோ
ஐயோ நான் என்ன செய்வேன்? என் அங்கமா பதறுதையோ.
இத்தகு எண்ணி எண்ணி என் உள்ளம் வாடுதையோ.
ஐயோ சுல்தான் பாய், நம்ம மகளிர் இருக்கு தோழி பெண்கள், சேவை பெண்கள்.
எஜமான், மகள் சேடி பெண்கள் ஏதோ இருவரும் அழுது கொண்டு, அடியே சேடி பெண்களே,
நான் போய் கேளு, அழகான கேளு கேளு.
ஐயா,
இருவரும் அழுது கொண்டு வருகிறீர்களே, என்ன காரணம்?
நாங்களும் எஜமான் மகளும் மலையடிவாரத்தில் பூஜைகள் செய்திருந்த வேளையில் யாரோ ஒரு சுந்தரர் புருஷன் வந்தார்.
அச்சா பகுத்தச்சா அச்சா, யாரோ ஒரு சுந்தர புருஷன்.
அவங்க எஜமான் மகளை அழைத்தோடு சென்று விட்டார். ஐயா
அச்சா பாய், அல்லா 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 அச்சா அல்லா. ஐயோ என்ன விஷயம்?
அல்லா அல்லா,
அடி உங்க தாய்ங்களா இருக்கா? யார் நான் கூட செத்துல வேணாம். ஐயோ குய்யோ கத்துறானுங்க.
யாருக்குமா நான் மகளை யாருக்குமா நான் சொல்லு.
அது எங்க சென்றாய், எங்க சென்றாய், எங்க சென்றாய், எங்க சென்றாய்?
யாரு?
ஐயா வேண்டாம் ஐயா, ஐயா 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 வேண்டாம் ஐயா,
எங்க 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 அடி அல்பா பெண்ணே, எங்க சென்றாய்?
எங்களுக்கு தெரியாத ஐயா, தெரியாத ஐயா, ஐயா வேண்டாம் ஐயா,
அடி சொன்னால பெண்ணே, எங்க சொல்லு சொல்லு, எங்க எங்க எங்க
ஐயா வேண்டாம் ஐயா, ஐயா ஐயா.
மகள்?
அநியாயம் அநியாயம் யார் செய்குவார், யார் செய்குவார், இதை யார் செய்குவார்?
யார் செய்குவார்
நாங்கள் செய்த அநியாயம்,
அநியாயம்? அநியாயம் யார் செய்குவார்?
இதை போல செயலெல்லாம் யார் செய்குவார்,
நாங்கள் செய்த அநியாயமா?
யார் செய்குவார், இதை யார் செய்குவார்?
சொல்ல யார் செய்த அநியாயம்? அடியே சரி பெண்ணே,
ஐயா நீங்கள் செய்வது அநியாயம் ஐயா, அநியாயம்.
நாங்கள் செய்வது அநியாயமா?
இப்படி அடிப்பது உங்களுக்கு நியாயமா, நீதியா, தர்மமாகுவா?
யாரு நீதியா நியாயமா? யார் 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 யார்?
அடிக்க வேண்டாம் ஐயா, அடிக்க வேண்டாம் ஐயா.
ஐயா, பெண் பாவம் பொல்லாது அறியாதவர், அறியாதவர், இதை தெரியாதவர்.
யார்?
ஐயா, இது போன்ற செயலெல்லாம் யார் செய்குவார், யார் செய்குவார், இதை யார் செய்குவார்?
யார் செய்வது அநியாயம்?
ஐயா வேண்டாம் ஐயா, ஐயா வேண்டாம் ஐயா, ஐயா ஐயா, நாங்கள் பெண்களாக
யார் செய்வது அநியாயம்?
ஐயா, இந்த உலகத்தில் பெண்களா பிறப்பது பாவம் ஐயா, பாவம்.
பிறந்ததே பாவம் ஐயா.
இப்படி அடிப்பதற்கு உங்களுக்கு நியாயமா?
அடியே சரி பெண்களே,
நீதியாகுமா? தர்மமாகுமா? வேண்டாம் ஐயா, எங்களை விட்டு விடுங்கள் ஐயா, நாங்கள் சென்று விடுகிறோம்.
இருவரும் நங்கை உங்கள் அருகவர்கள் இருந்தீர்கள்.
எங்களை அடிக்க வேண்டாம் ஐயா.
ஆமாம் ஐயா.
ஐயா
ஐயா, கொடுமைக்கும்
இதுடா. ஏய், இரு இரு பாய். இந்த குழந்தை அடிக்கணும்னா 1.5 லட்சம் ரூபாய் வச்சிருந்தா அடிக்கணும்.
ஆச்சா, ஏன்
உன் மேலே அடிக்கும் போது முடிச்சு மீது போச்சா உன் பொண்டாட்டில அறுத்து 1.5 லட்சம்.
ஐயா, கொடுமைக்கும் அஞ்சாத கொடு கோளரே, கொடு கோளரே, நீங்கள் கொலைகாரரே. ஐயா வேண்டாம் ஐயா, ஐயா ஐயா
இது போல செயலெல்லாம் யார் செய்குவார்? போன்ற செயலெல்லாம் யார் செய்குவார்? யார் செய்குவார்?
அநியாயம் அநியாயம் யார் செய்வார்?
தம்பி!
ஐயா, இப்படிப்பட்ட கொடுமைகள்லாம் செய்ய வேண்டாம் ஐயா, செய்ய வேண்டாம்
அடியே சரி பெண்களே,
எந்த திசை?
ஐயா.
ஐயா.
அந்த அழைத்து சென்றான சுத்திரமரசன் அவன் எந்த திசையாக சென்றான்?
ஆமாம் ஐயா. ஐயா, இதோ தெரியும், இந்த மலையாளியருமாக சென்றார்கள் ஐயா.
இந்த மலையிடமாக சென்றானா?
ஓடு, நிக்க ஓடு.
ஓடு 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 ஓடு.
ஆமாம் ஐயா.
எஜமான், அவன் எங்கு சென்றாலும் அவனை விடக்கூடாது.
சுந்தரமாய் ஆட்டு போடு, நகிரி செலவு தேடு ஓடு.
அவன் எங்கு சென்றாலும் அவனை விடக்கூடாது. பிடி அவனை.
அவன் எங்கே இருக்கிறான்?
பாருங்கள் பாருங்கள்
எங்கே இருக்கிறான்? அவன் எங்கே வெடிக்கிறான்? எங்கே வெடிக்கிறான்? அது சண்டால வயலை.
பாருங்கள். நன்றாக வெட்டுவோம், நன்றாக வெட்டுவோம். எங்குமே பாருங்கள்.